தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
மயிலாடுதுறை மாவட்ட மதுவிலக்கு துறை டிஎஸ்பி திரு சுந்தரேசன் அவர்களுக்கு வழங்கப்பட்ட வாகனம் எந்த காரணமும் கூறப்படாமல் திரும்ப பெறப்பட்டுள்ளதால் தனது இல்லத்திலிருந்து சீருடையுடன் நடந்தே அலுவலகம் செய்யும் காணொலி அதிர்ச்சி அளிக்கிறது. கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் மயிலாடுதுறை மாவட்ட மதுவிலக்குத்துறை டிஎஸ்பியாக பொறுப்பேற்றதிலிருந்து சட்டவிரோத மது விற்பனையில் ஈடுபடுபவர்கள் மீதும் போதைப் பொருட்கள் விற்பவர்கள் மீதும் கடுமையான நடவடிக்கை எடுத்து பொதுமக்களின் பாராட்டுகளை பெற்றவர் திரு சுந்தரேசன் அவர்கள். அனுமதியின்றி செயல்பட்ட 23 டாஸ்மாக் பார்களை மூடியதோடு சட்டவிரோத மது விற்பனையில் ஈடுபட்ட 1200 பேர் மீது வழக்கு தொடர்ந்து 700 பேரை சிறைக்கு அனுப்பியவர். அவரது நேர்மையான நடவடிக்கைகளை பிடிக்காமல் அவரை அவமானப்படுத்தும் நோக்கத்தோடு அவரது வாகனத்தை திரும்ப பெற்றிருக்கிறது திமுக அரசு. ஏற்கனவே கடந்த ஆண்டு திமுக அரசின் காவல்துறையின் தவறுகளை குறித்து மனித உரிமைகள் ஆணையத்தில் அறிக்கை கொடுத்ததற்கு பழிவாங்குவதற்காக அவரை மயிலாடுதுறைக்கு பணிமாற்றம் செய்தது திமுக அரசு. தற்போது மீண்டும் அவரை அலைக்கழித்துக் கொண்டிருக்கிறது. நேர்மையான அதிகாரிகள் திமுக அரசில் பணியாற்ற முடியாது என்பதையே இது காட்டுகிறது. காவல்துறை என்பது மக்களுக்கானது. மக்களுக்காக பணியாற்றும் நேர்மையான அரசு அதிகாரியை திமுக அரசு அவமானப்படுத்துவதும் அலைக்கழிப்பதும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. உடனடியாக டிஎஸ்பி திரு சுந்தரேசன் அவர்களது அரசு வாகனம் திரும்ப வழங்கப்பட வேண்டும். திமுக அரசின் அரசியல் அழுத்தங்களுக்கு பணியாமல் தமிழக காவல்துறையின் தலைவர் திரு சங்கர் ஜிவால் அவர்கள் தமிழக காவல்துறையினரின் தன்மானத்தை காக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன். இப்படிக்கு அண்ணாமலை IPS அவர்கள், BJP.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.